ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் சிம்பு திருமண அறிவிப்பு. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் பிரபல இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் டி ராஜேந்தரின் மகனான சிம்பு. தற்பொழுது இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசனுடன் இணைந்து தக் லைஃப் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வரும் சிம்பு தன்னுடைய 48வது படத்தை தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் நடிக்கிறார். இந்த படத்தில் பல வருடங்களுக்கு பின்னர் சிம்பு இரட்டை வேடத்தில் நடிக்க உள்ளார். மேலும் சிம்பு திரையுலகில் பிஸியாக ஒரு புறம் நடித்து வந்தாலும் கூட 41 வயது வரை இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாக வாழ்ந்து வருவது இவருடைய குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல ரசிகர்களுக்கும் வருத்தமான விஷயம்தான். சில காதல் தோல்விகளையும் சிம்பு ஏற்கனவே சந்தித்திருக்கிறார். சிம்புவின் தங்கை தம்பி இருவருக்குமே திருமணமாகி குழந்தை குட்டி என அவர்கள் செட்டில் ஆகிவிட்டதால் எப்படியும் சிம்புவுக்கு முடிந்தவரை சீக்கிரம் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என டி ராஜேந்தர் மற்றும் உஷா டி ராஜேந்தர் ஆகியோர் சிம்புவுக்கு பிடித்த மாதிரி ஒரு பெண்ணை வலை வீசி தேடிக் கொண்டிருக்கின்றனர். அதே நேரம் டி ராஜேந்தர் தன்னுடைய மகனுக்கு பிடித்த பெண்ணை தான் அவர் திருமணம் செய்து கொள்வார் என்பதில் உறுதியாக உள்ளார். எனவே கண்டிப்பாக சிம்புவுக்கு காதல் திருமணம் தான் என்பதை டி ராஜேந்தர் நாசுக்காக பல பேட்டிகளில் வெளிப்படுத்தியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க நடிகர் சிம்பு 31 வயது இளம் நடிகையுடன் டேட்டிங் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கூடிய விரைவில் சிம்பு திருமணம் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என கூறப்படுகிறது. இந்த தகவல் சிம்புவின் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த திருமணம் தமிழ் சினிமாவின் பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும் என கூறப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முன்னிலையில் திருமணம் நடக்க வாய்ப்பிருக்கிறதாம்.